This will be a people's government and not a party's government. <coughs> This government will govern in a manner that all the people in the state will be united in proudly and wholeheartedly proclaiming it our government. This government is determined to transform Tamil Nadu into a state with a society with self-respect, with an empowered citizenry, enjoying their rights, which is prosperous in all respects, as envisioned by Thanthai Periyar. Marching forward along the path laid down by the incomparable Dravidian ideologue and the architect of modern Tamil society, Muthamil Arignar Kalaignar, we will elevate the state to a level where all states in India will look up to Tamil Nadu. We will establish beyond doubt our beloved Tamil Nadu is an unparalleled state in India. I conclude this address by seeking the cooperation of each and every one of you in this endeavor. Nandri, Vanakkam.
16வது சட்டப்பேரவையின் முதல் கூட்டம் சென்னை கலைவாணர் அரங்கில் 10 மணிக்கு கூடியிருக்கிறது. அரங்கிற்கு வந்த ஆளுநருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பானது அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காலை வணக்கம், எளிமையான வாழ்க்கையை வாழுங்கள் என ஆளுநர் தனது உரையை தொடங்கி நிறைவு செய்திருக்கிறார். 16வது சட்டப்பேரவையில் உறுப்பினருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் ஆளுநர்.
தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு 16வது சட்டமன்ற பேரவையின் முதல் கூட்டத்தொடரில் இங்கு கூடியிருக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்களாட்சியின் கலங்கரை விளக்கமாக திகழும் இந்த மாமன்றத்தில் வீற்றிருக்கும் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரிடமும் எதிர்பார்க்கப்படும் கடமைகளை நீங்கள் ஒவ்வொருவரும் செவ்வனே நிறைவேற்றுவீர்கள் என உறுதியாக நம்புகிறேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வகுத்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் இறையாண்மையும் சமத்துவ சமுதாயமும் மதச்சார்பின்மையும் கொண்ட மக்களாட்சியின் மாண்பு அமையப்பெற்ற குடியரசாக இந்தியா மலர வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டு மக்கள் எடுத்த தீர்க்கமான முடிவால் இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி பெற்றுள்ள மகத்தான வெற்றி இந்த நோக்கத்திற்கு எடுத்துக்காட்டு. சமூக நீதி, ஆண் பெண் சமத்துவம், அனைவருக்குமான பொருளாதார நீதி, இடஒதுக்கீடு மூலம் அனைவருக்கும் வாய்ப்பு, கல்வி மற்றும் சமூக சீர்திருத்தத்தின் மூலம் முன்னேற்றம் ஆகிய திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை இந்த அரசு தன் அடித்தளமாக கொண்டுள்ளது. இந்த அரசின் ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு சட்டமும், ஒவ்வொரு திட்டமும், ஒவ்வொரு முயற்சியும் கொள்கையே அடிப்படையாக கொண்டிருக்கும். தமக்கு வாக்களித்தோர் என்றும் வாக்களிக்காதோர் என்றும் எந்த பாரபட்சமும் இன்றி தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்குமான அரசாக இந்த அரசு எப்போதும் செயல்படும். அனைவரையும் ஒருங்கிணைத்து செல்லும் இந்த அரசின் நெறிமுறைக்கு ஏற்ப தொடர்புடையோர் அனைவரையும், அனைத்து தரப்பு மக்களையும், சட்டமன்ற பேரவையில் உள்ள அரசியல் கட்சிகளையும் கலந்து ஆலோசித்து கோவிட் பெரும் தொற்றினை எதிர்கொள்வது குறித்து இந்த அரசு திட்டமிட்டுள்ளது. திராவிட இயக்கத்தின் மகத்தான தலைவர் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் மறைந்து ஏறக்குறைய 3 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அரசு பதவியேற்றுள்ளது. இந்த மாமன்றத்தின் 60 ஆண்டுகள் அரும்பணியாற்றிய ஓர் ஒப்பற்ற தலைவராக அவர் திகழ்ந்தார். அவர் நம்முடன் இன்று இல்லை என்றாலும் அவருடைய கொள்கைகள் இந்த அரசை எப்போதும் வழிநடத்தி செல்லும். மக்களாட்சியின் மாண்பின் மீது அவர் கொண்டிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை தொடர்ந்து பின்பற்றும் வகையில் ஓர் உண்மையான குடியரசின் உயிர் நாடியாக விளங்கும் நமது மக்களாட்சியின் அடித்தளத்தை வலுப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்த அரசு மேற்கொள்ளும். மாநிலங்களுக்கு சுயாட்சி என்ற தனது தலையாய இலக்கினை எட்டவும் அரசியலமைப்பு சட்டத்தின் வழிமுறைகளை பின்பற்றி உண்மையான கூட்டாட்சி தத்துவத்தை நிலைநிறுத்தவும் இந்த அரசு உறுதியாக உள்ளது. வலுவான மாநில அரசுகள் மூலமாகவே ஒரு வலிமையான ஒன்றிய அரசை உருவாக்கிட முடியும். இந்த அரசு மாநிலங்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் உறுதியாக நிற்பதுடன் மாநில அரசுகளின் உரிமைகள் மீறப்பட்டால் அரசியலமைப்பின் துணையோடு அதை கடுமையாக எதிர்க்கும். அதே நேரத்தில் உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்ற கொள்கைக்கு ஏற்ப நாட்டை வளர்ச்சி பாதையில் இட்டுச் செல்லும் கூட்டு முயற்சியாளர்களாக ஒன்றிய அரசுடன் தொடர்ந்து நல்லுறவை பேணும். இந்த அரசு பதவியேற்ற பின் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் புதுடெல்லி சென்று கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளுக்கு தமிழக அரசுக்கு தேவைப்படும் உதவிகள், tamil nadu அரசின் கொள்கை கோட்பாடுகளின் அடிப்படையில் ஒன்றிய அரசிடம் வலியுறுத்த வேண்டிய பிரச்சனைகள், தமிழ்நாட்டின் எதிர்கால வளர்ச்சிக்கு தேவைப்படும் முக்கிய திட்டங்கள் ஆகியவற்றை விளக்கி ஒன்றிய அரசின் உதவியை கோரும் பல்வேறு கோரிக்கைகளை மாண்புமிகு பிரதமர் அவர்களை நேரில் சந்தித்து அளித்தார்கள். இந்த கோரிக்கைகள் குறித்து ஆய்ந்து tamil nadu அரசிற்கு தேவைப்படும் உதவிகளை ஒன்றிய அரசு செய்யும் என நம்புகிறோம். இந்த அரசு பதவியேற்ற போது தமிழ்நாட்டையும் நம் நாடு முழுவதையும் பெரும் அளவில் பாதித்திருந்த கோவிட் பெருந்தொற்றின் இரண்டாம் அலை மிகப்பெரிய சவாலாக அமைந்திருந்தது. வாக்குப்பதிவு முடிந்த பின்னரும் கோவிட் தடுப்பு பணிகள் தொய்ந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கை முடிவுற்றதை அடுத்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்தபோது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மற்ற எல்லா பணிகளையும் விட கோவிட் பெருந்தொற்று நோய்க்கு எதிரான பணிகளுக்கே முன்னுரிமை அளித்தார்கள். ஆக்சிஜன் வசதி கொண்ட படுக்கைகள் உள்ளிட்ட மருத்துவ கட்டமைப்பு வசதிகள் போர்க்கால அடிப்படையில் கணிசமாக உயர்த்தப்பட்டன. முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு அதிகரித்த ஆக்சிஜன் மற்றும் உயிர்காக்கும் மருந்துகளின் தேவையையும் சிறப்பு நடவடிக்கைகள் மூலம் இந்த அரசு நிறைவு செய்துள்ளது. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் காப்பீடு பெறப்படும் மருத்துவ சிகிச்சைகளை விரிவுபடுத்தி ஏழை மக்கள் தனியார் மருத்துவமனைகளிலும் கருப்பு பூஞ்சை தாக்கம் உள்ளிட்ட கோவிட் நோய்க்கான அனைத்து சிகிச்சைகளையும் பெறுவதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. தடுப்பூசி போடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தடுப்பூசி போட்டுக்கொள்ள மக்களிடையே தயக்க இருந்த சூழ்நிலையை அறவே மாறி தற்போது தமிழ்நாட்டில் தடுப்பூசி போடும் மக்களின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துள்ளது. ஆனால் ஒன்றிய அரசால் வழங்கப்படும் தடுப்பூசியின் ஒதுக்கீடு போதுமானதாக இல்லை. எனவே தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கீடு செய்யப்படும் தடுப்பூசிகளின் எண்ணிக்கையை உயர்த்திட வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். கோவிட் பெருந்தொற்றிற்கு எதிரான போரில் ஈடுபட்டுள்ள மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட மருத்துவ பணியாளர்கள் மற்றும் முன்கள பணியாளர்கள் பல்வேறு வகையில் ஊக்கப்படுத்தப்பட்டுள்ளனர். தமிழகமெங்கும் நடைபெறும் கொரோனா தடுப்பு பணிகளை தொடர்ந்து நேரில் சென்று ஆய்வு செய்து வரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கோவை ESI மருத்துவமனையில் உள்ள முழு உடல் கவசம் அணிந்து கொரோனா சிகிச்சை பிரிவிற்கே நேரில் சென்று அங்கு சிகிச்சை பெறும் கொரோனா நோயாளிகளிடம் நலம் விசாரித்து அங்கு பணிபுரியும் மருத்துவர்களையும் செவிலியர்களையும் ஊக்கப்படுத்தினார்கள். கூடுதல் மருத்துவ பணியாளர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். கோவிட் பெருந்தொற்று பரவலை எதிர்கொள்வதில் அயராமலும் தன்னலம் கருதாமலும் பணிபுரியும் முன்கள பணியாளர்கள் அனைவருக்கும் அரசின் சார்பில் எனது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் சிறப்பான முயற்சியினால் கோவிட் பெருந்தொற்று பரவலுக்கு எதிரான போரில் சமுதாயத்தின் அனைத்து பிரிவினரும் புலம்பெயர் சமுதாயத்தினரும் தமிழர் சமுதாயத்தினரும் ஊக்கத்துடன் ஒன்று திரண்டுள்ளனர். பெரு நிறுவனங்கள், சிறு தொழில் நிறுவனங்கள், வணிகர் சங்கங்கள், அரசு சாரா தொண்டமைப்புகள், அரசியல் கட்சிகள், கலைத்துறையினர், தன்னார்வலர்கள் என அனைவரும் கோவிட் பெருந்தொற்றை எதிர்கொள்வதில் இந்த அரசுடன் தோளோடு தோளாக நின்று செயல்படுகின்றனர். இதுவரை முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு 335.01 கோடி ரூபாய் நிதியுதவி பல்வேறு தரப்பில் குவிந்துள்ளது. இத்தொகையில் 141 கோடியே 10 லட்சம் கோடி ரூபாய் 10 லட்சம் ரூபாய் உடனடியாகவும் வெளிப்படையாகவும் உயிர்காக்கும் மருந்துகளையும் கருவிகளையும் கொள்முதல் செய்வதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அரசு மருத்துவமனையில் திரவ மருத்துவ ஆக்சிஜன் வழங்குவதற்காக 50 கோடி ரூபாய் கோவிட் பெருந்தொற்றின் மூலம் மூன்றாம் அலை தொடர்பான முன்னேற்பாடு நடவடிக்கைகளுக்கு ரூபாய் 50 கோடியும் ஒதுக்கப்படும். பெருந்தொற்று பரவல் சூழலில் மக்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டியதின் அவசியத்தையும் வருமானமின்றி பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவி வழங்க வேண்டும் என்பதையும் உணர்ந்துள்ள இந்த அரசு மாநிலத்தில் உள்ள 2.1 கோடி அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 4000 ரூபாய் நிவாரணத் தொகையை 2 தவணைகளாக மொத்தம் 8393 கோடி ரூபாய் நிதி உதவியை மே, ஜூன் மாதங்களில் வழங்கியுள்ளது. உலகின் தலை சிறந்த பொருளாதார நிபுணர்கள் பலரும் பொருளாதாரம் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ள இப்பேரிடர் காலத்தில் ஏழை எளியோருக்கு நேரடியாக நிவாரண தொகை வழங்குவதே சரியான நடவடிக்கை என வலியுறுத்தி வரும் நிலையில் அதை ஒட்டியே தமிழக அரசும் இந்த திட்டத்தை செயல்படுத்தியுள்ளது. நுகர்வோர் தேவையை ஊக்குவிக்கும் பொருளாதார சுழற்சி இயல்பு நிலைக்கு திரும்பிடவும் இது உதவும். இது தவிர 466 ரூபாய் மதிப்பிலான 14 வகையான அத்தியாவசிய மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்புகளும் 977.11 கோடி ரூபாய் செலவில் அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்பட்டு வருகின்றன.
மேலும் மே, ஜூன் மாதங்களுக்கு மாநிலத்தில் உள்ள அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களின் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் கூடுதலாக 5 கிலோ அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் மாநில அரசிற்கு கூடுதலாக 687.84 கோடி ரூபாய் செலவு ஏற்படும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று பேரறிஞர் அண்ணாவின் கொள்கையை மனதில் கொண்டு செயல்படும் இந்த அரசு கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வாழ்வாதார உதவியாக மொத்தம் ரூபாய் 10,068 கோடியை இந்த அரசு பதவியேற்றது முதல் வழங்கியுள்ளது. மேலும் கோவிட் பெருந்தொற்றின் மூன்றாம் அலை ஏற்பட வாய்ப்புள்ளது என மருத்துவ வல்லுநர்கள் எச்சரித்துள்ள நிலையில் இதை சமாளிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்த அரசு மேற்கொள்ளும். அதற்கேற்ப மருத்துவ கட்டமைப்பு வசதிகள் மேலும் வலுப்படுத்தப்பட்டு வருகின்றன. 11 புதிய மருத்துவக் கல்லூரிகளை அமைப்பது உள்ளிட்ட மருத்துவ துறையில் நடைபெற்று வரும் அனைத்து கட்டுமான பணிகளும் விரைந்து முடிக்கப்பட்டு வருகின்றன. சென்னை கிங் மருத்துவமனை வளாகத்தில் 250 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 500 படுக்கை வசதிகள் கொண்ட புதிய பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனை கட்டப்பட உள்ளது. மாநிலத்தில் உள்ள பல அரசு மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் சேமிப்பு உற்பத்தி திறனும் மேலும் அதிகரிக்கப்பட்டு வருகின்றன. திரவ மருத்துவ ஆக்சிஜனையும் அது தொடர்புடைய கருவிகளையும் தயாரிக்கும் தொழிற்சாலைகளை தமிழ்நாட்டில் நிறுவுவதற்கு தனியார் முதலீட்டாளர்களுக்கு சிறப்பு தொகுப்பு சலுகைகளை இந்த அரசு வழங்குகின்றது. மாநிலங்களின் கோரிக்கைகளுக்கு செவிமடுத்து தேசிய அளவில் தடுப்பூசிகளை கொள்முதல் செய்து அனைவருக்கும் இலவசமாக வழங்கும் கொள்கையை மீண்டும் ஏற்றுக்கொண்ட ஒன்றிய அரசின் முடிவை இந்த அரசு வரவேற்கிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக நாட்டில் உள்ள 18 வயதுக்கு மேற்பட்ட அனைத்து மக்களுக்கும் கோவிட் பெருந்தொற்றுக்கு எதிரான தடுப்பூசியை வழங்குவதற்காக போதிய அளவில் தடுப்பூசி கிடைப்பதை உறுதி செய்யுமாறு இந்த அரசு ஒன்றிய அரசை வலியுறுத்தி வருகின்றது. தமிழ் மொழியின் பெருமை அனைத்து ஒன்றிய அரசு அலுவலகங்களிலும் தமிழ் மொழி இணை அலுவல் மொழியாக பயன்படுத்த வேண்டும் என்றும் இதற்காக அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு 343 உள்ள 343 உரிய திருத்தங்களை மேற்கொள்ளவும் ஒன்றிய அரசை வலியுறுத்தும். சென்னையில் உள்ள செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்திற்கு புத்துயிர் அளிக்கப்படும். இந்த நிறுவனத்தை வேறு எந்த பல்கலைக்கழகத்துடன் இணைக்காமல் அதன் தன்னாட்சி நிலை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் ஒன்றிய அரசை இந்த அரசு வலியுறுத்தும். ஈழத் தமிழர்களுக்கு சம குடிமைசார் மற்றும் அரசியல் உரிமைகளை உறுதி செய்திட இலங்கை அரசை அறிவுறுத்துமாறு ஒன்றிய அரசு வலியுறுத்தப்படும். இலங்கை தமிழ் அகதிகளுக்கு இந்திய குடியுரிமை வழங்க தேவையான சட்டங்களையும் சட்ட திருத்தங்களையும் மேற்கொள்ளுமாறும் இந்த அரசு ஒன்றிய அரசை வற்புறுத்தும்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு இந்த அரசு உயர் முன்னுரிமை அளிக்கும். ஜாதி மத பிரச்சனைகள் இல்லாத அமைதியான இணக்கமான சமூக சூழல் என்பது மாநிலத்தின் வளர்ச்சிக்கு முற்றிலும் இன்றியமையாதது. மேலும் மாநிலத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கும் சமத்துவத்தையும் நீதியையும் இந்த அரசு உறுதிப்படுத்தும். சட்டம் ஒழுங்கை திறம்பட பராமரிப்பதை உறுதி செய்வதற்கும் குற்றங்களை தடுப்பதற்கும் காவல்துறை பணியாளர்களை தொடர்ந்து ஊக்கப்படுத்த வேண்டும். இந்த வகையில் காவல்துறையினருக்கும் அவர்கள் பாதுகாத்து சேவையாற்றும் மக்களுக்கும் இடையிலான நல்லுறவே காவல் பணியின் இன்றியமையாத குறிக்கோள் என்று இந்த அரசு நம்புகிறது. இத்தகைய நல்லுறவை மேலும் வலுப்படுத்துவதற்காக காவல்துறையினருக்கு தேவையான பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். காவல்துறை பணியாளர்களின் குறை தீர்க்கும் செயல்முறைகள் வலுப்படுத்தப்படும். கருணை அடிப்படையிலான நியமனங்கள், குறிப்பாக பணிக்காலத்தில் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கான நியமனங்கள் விரைவுபடுத்தப்படும். அரசின் வருவாய் மற்றும் செலவினங்களை பெருமளவில் பாதிக்கக்கூடிய எண்ணற்ற அரசு வழக்குகள் பல்வேறு நிலைகளில் நிலுவையில் உள்ளன. அனைத்து வழக்குகளுக்கும் விரைவாக தீர்வு காண்பதற்கும் உரிய காலகட்டத்தில் முடிவு எட்டப்படும் வரை அரசு ஒரு தரப்பாக உள்ள வழக்குகளை முனைப்புடன் கண்காணிப்பதற்கும் புதிய மேலாண்மை அமைப்புகளை நடைமுறைகளையும் இந்த அரசு உருவாக்கும். பரிவுள்ள ஆளுமை என்பது இந்த அரசின் முக்கிய கோட்பாடாகும். உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற திட்டத்தின் கீழ் பெறப்படும் அனைத்து மனுக்கள் மீதும் 100 நாட்களுக்குள் தீர்வு காண்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே சிறப்பு அலுவலர் ஒருவரை நியமித்துள்ளார். இத்திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட மனுக்களில் பெருந்தொற்று பரவல் காலத்திலும் இதுவரை 63,500 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது என்பதை இந்த அவைக்கு தெரியப்படுத்தி மகிழ்ச்சி அடைகிறேன். கோவிட் பெருந்தொற்று அனைத்து துறைகளின் செயல்பாடுகளையும் பாதித்துள்ளதோடு பொருளாதாரத்திலும் நிர்வாக அமைப்புகளிலும் உள்ள பலவீனங்களையும் வெளிப்படுத்தியுள்ளது. அதே வேளையில் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள அமைப்பு சார்ந்த சீர்திருத்தங்களை மேற்கொள்வதற்கான ஊக்கத்தையும் வாய்ப்பையும் இத்தகைய நிகழ்வுகள் ஏற்படுத்தியுள்ளன. தற்போது மனிதவள மேலாண்மைக்கான அமைப்பு முறை, மிக முக்கியமான தரவு அமைப்புகள், தணிக்கை கண்காணிப்பு செயல்பாடுகள் ஆகியவை முழுவதுமாக சீர் செய்யப்பட வேண்டுமென இந்த அரசு கருதுகிறது. பொறுப்புடைமையை தக்க வைத்து அதை மேம்படுத்துவதோடு நடைமுறைகளையும் செயல்பாடுகளையும் எளிமையாக்குவதன் மூலம் இந்த அரசால் செலவிடப்படும் ஒவ்வொரு ரூபாயும் குடிமக்களுக்கு முழுமையாக பலனளிப்பதை இந்த அரசு உறுதி செய்யும். மின் ஆளுமையை ஊக்குவித்து இணையவழி மூலம் அரசு சேவைகளை பெறுவதற்கான வழிகளை உயர்த்தி வெளிப்படைத்தன்மையையும் பொறுப்புடைமையையும் உறுதிப்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் இந்த அரசு மேற்கொள்ளும். எங்கும் எப்போதும் அரசு சேவைகள் பொதுமக்கள் இணையவழி வாயிலாக உடனுக்குடன் பெறுவதற்கு வழி செய்யப்படும். பொதுமக்களுக்கு இயற்கை பேரிடர் தொடர்பான செய்திகளையும் எச்சரிக்கை தகவல்களையும் சரியான நேரத்தில் தெரிவிப்பதற்காக புதிய தொழில்நுட்ப சேவைகள் வழங்கப்படும். அரசு சாரா அமைப்புகள் உட்பட சுற்றுப்புறத்தில் உள்ள முதலில் உதவக்கூடியவர்களுக்கு பேரிடர் காலத்தில் ஆரம்ப கட்ட மீட்பு பணிகளை மேற்கொள்வதற்கான பயிற்சி அளிக்கப்படும். மேலும் பேரிடர் மீட்பு பணிகளுடன் மேலாண்மையில் ஈடுபட்டுள்ள அரசு அலுவலர்களின் செயல்பாடுகளுடன் அவர்களின் செயல்பாடு ஒருங்கிணைக்கப்படும். தூய்மையான நிர்வாகத்தை உறுதி செய்வதே இந்த அரசின் முன்னுரிமை ஆகும். மக்கள் பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட அனைவரின் மீதான புகார்களையும் விசாரிக்க லோக் ஆயுக்தா அமைப்பிற்கு புத்துயிரும் உரிய அதிகாரமும் அளிக்கப்படும். ஊழல் தடுப்பு மற்றும் விழிப்புணர்வு ஆணையரகம் முடுக்கிவிடப்பட்டு நிலுவையில் உள்ள புகார்கள் மீது விரைவாக விசாரணை மேற்கொள்ளப்படும். பல்வேறு அரசு அமைப்புகளால் வழங்கப்படும் பொது சேவைகளை முறைப்படுத்திட சேவைகள் உரிமை சட்டம் அறிமுகப்படுத்தப்படும். பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளும் இடைவெளிகளும் அதிக அளவில் இருக்கும்போது சமூக நீதி சாத்தியமல்ல. எனவே அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்பதே இந்த அரசின் முழு நோக்கமாகும். வளர்ச்சியும் முன்னேற்றமும் பொருளாதார அமைப்பின் உச்சியில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்லாது சமுதாயத்தில் அனைவருக்கும் பலனளிக்க வேண்டும் என்பதே இந்த அரசின் குறிக்கோள். கடந்த சில ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் பொருளாதார வளர்ச்சி மந்த நிலையில் உள்ளதை காண்கிறோம். இந்த போக்கை மாற்றி அமைப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் இந்த அரசு மேற்கொள்ளும். வரும் சில ஆண்டுகளுக்கு மட்டும் கிடைக்கக்கூடிய மனித வளத்தின் பலன்களை முழுமையாக பயன்படுத்தி விரைவான பொருளாதார வளர்ச்சியை அடைய முற்படுவோம். இந்த வளர்ச்சி இலக்குகளை எட்டுவதற்கான பாதையை வகுத்து தமிழக அரசிற்கு தகுந்த ஆலோசனைகளை வழங்கிட முதலமைச்சருக்கான பொருளாதார ஆலோசனை குழு ஒன்று அமைக்க இந்த அரசு முடிவு செய்துள்ளது. அமெரிக்காவின் மசாசூசெட்ஸ் தொழில்நுட்ப கழகத்தின் பேராசிரியரும் நோபல் பரிசு பெற்றவருமான எஸ்தர் டஃபாலோ, இந்திய ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநர் பேராசிரியர் ரகுராம் ராஜன், ஒன்றிய அரசின் முன்னாள் தலைமை பொருளாதார ஆலோசகர் டாக்டர் அரவிந்த் சுப்பிரமணியன், பொருளாதார நிபுணர் பேராசிரியர் ஜான் ட்ரீஸ், முன்னாள் ஒன்றிய நிதி செயலாளரான டாக்டர் எஸ் நாராயணன் ஆகிய உலகின் தலை சிறந்த பொருளாதார அறிஞர்கள் இந்த குழுவில் உறுப்பினர்களாக இருப்பார்கள். இக்குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் மாநிலத்தின் பொருளாதாரத்தை மீண்டும் எழுச்சி பெற செய்து பொருளாதார வளர்ச்சியின் பயன்கள் அனைத்து தரப்பினரையும் சென்றடைவதற்கு இந்த அரசு உதவி செய்யும்.
உறுதி செய்யும். தமிழ்நாட்டின் நிதிநிலை கவலைக்குரியதாக இருக்கும் சூழ்நிலையில் மாநிலத்தின் நிதிநிலையை மேம்படுத்துவது இந்த அரசின் தலையாய கடமையாகும். இந்த வகையில் மாநிலத்தின் ஒட்டுமொத்த கடன் சுமையை குறைக்கவும் நிதிநிலையை மேம்படுத்தவும் இந்த அரசு முழு கவனம் செலுத்தும்.